நலத்தின்கண் நாரின்மை தோன்றி அவனை குலத்தின்கண் ஐயப்படும் என்று வள்ளுவர் சொல்கிறார். அந்த வள்ளுவருடைய வார்த்தைக்கேற்ப இன்றைக்கு குலத்தின்கண் ஐயப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிறார் டாக்டர் Krishnasamy. அதாவது அண்ணன் சீமான் அவர்களை கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்த மருத்துவர் Krishnasamy அவர்கள் பிறப்பால் ஒரு பச்சை தெலுங்கர் என்பது இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது. இதை வந்து பெரிதாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கா கேட்டீங்கன்னா இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. ஏன்னா என்னதான் நீங்கள் என்னதான் நீங்கள் மூடி மறைச்சு அந்த கொண்டையை மறைச்சு வச்சாலும் தெரிஞ்சிருதுல, ஓரளவுக்கு மேலே தெரிஞ்சிருதுல. தமிழ் தேசியத்தின் மீது, தமிழ் தேசிய எழுச்சியின் மீது ஒருத்தருக்கு வெறுப்பு வருகிறது என்றால் அவர் யார் என்பதை நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னாலே இங்கே பல அரசியல் நகர் நகர்வுகளுக்கான தீர்வுங்கிறது நமக்கு கிடைச்சிரும். பார்க்கலாம் உறவுகளே, Krishnasamy அவர்கள் பச்சை தெலுங்கர் என்பதை யாரெல்லாம் சொல்கிறார்கள் என்பதுதான் இங்கே ஹைலைட்டு. பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எதுக்குப்பா இவரை பற்றி தொடர்ச்சியாக பேசி பேசி நீங்கள் பெருசுப்படுத்துறீங்க? அவர் யாருக்குமே பெருசாக தெரியுது இல்லை அன்றைக்கி சமகாலத்தில். அவரை பற்றி தொடர்ச்சியாக பேசி பேசி எதுக்கு அவர் அவரை பற்றியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னு சில பேர் நினைக்கலாம். ப்ரொமோஷன் பண்ணி விடுங்க. ஏங்க அந்த கட்சி என்னங்க வளராமல் இருக்குது? நம்ம மூலமாக ஒரு ஒரு செய்தி போய் சேரட்டுமே, வளரட்டுமே, அப்படியே இருக்குல்ல. உண்மையிலேயே பெரிய அளவில் அந்த கட்சியின் நேரம் வளர்ந்துருக்கணும். குறிப்பாக குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவிற்கு ஒரு வளர வேண்டிய ஒரு கட்சியாக அந்த கட்சி இருந்தது. ஆனால் என்ன செய்யறது, அந்த அமைப்பில் அந்த மக்களுக்காக எந்த எந்த நோக்கத்தில் ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தை விட்டு அவர் மாறி செல்லும்போது கட்சியில் இருக்கக்கூடியவங்க மாறி சென்றுவாங்க வேற இடத்துக்கு. அப்படி போய் போய் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் அந்த கட்சி நிற்குது. என்ன காரணம்னா, தேவேந்திர குல சமூக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் புதிய தமிழர் கட்சி. பொதுவான பேர், பொதுவான கட்சி சொல்லிக்கலாம், ஆனால் அதான் உண்மை. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக அந்த கட்சி தலைவர் Krishnasamy அவர்கள் நின்றாராங்க கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. அதுக்கு சான்றாக நான் சொல்ல தேவையில்லை. இப்போ நான் சொன்னால் கூட இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான், சாதியை வன்மம் கொண்டு பேசுகிறான்னு அவங்க ஒரு அல்ல கையில் விட்டு எழுதி விடுவாங்க. அதனால் நம்ம நம்ம பேசுறத விட அண்ணன் karikala mallar அவர்கள், உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியினுடைய பல போராட்டங்களில் நின்றவர், உறுதுணையாக நின்றவர். இப்போ சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் மரத்தில் ஏறி பனைமரத்தில் ஏறி கல்லை இறக்கின பிறகாக ஒரு மேடையில் வச்சு கல்லை வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, பருகுறாங்க. அப்போ வந்து அண்ணன் சீமானோடு பின்னாடி ஒரு தலைவர் இருந்தார். அந்த தலைவர் நீ பார்த்துருப்பீங்க, முத்து நாடார் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர். பாருங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவரை சீமான் கூட வச்சிருக்காருங்க அப்படின்னு தான் பரப்புனாங்க. அதற்கு அவருக்கு கூடவே karikala mallar என்ற இன்னொரு தலைவரும் இருந்தார். அவர் யாராவது பார்த்தீங்களா? இவங்க பரப்பாங்க பாருங்க, நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் எதுக்கு கூட நிற்காரு? என்ன விளக்கணையிலா? கரிகால மல்லரும் இங்கே கூட இருந்தார். அதை வேணா சொன்னீங்களாடா? அங்கே கூட இருந்த தேவேந்திர குல சமூக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய அண்ணன் karikala mallar அவர்கள் விரிவாக ஒரு சேனலில் பேசி ஒரு காணொலியை பதிவிட்டிருக்காரு. அந்த காணொலியை பார்த்தது பிறகுதான் இவரு தில்லா இவ்வளோ தில்லாலங்கடி வேலையை Krishnasamy அவர்கள் பார்த்துருக்காருங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இவரை தேடி படிக்க வேண்டிய தேவை நமக்கு வரலங்க. இவர் நம்ம எதிரியாக நம்ம பார்க்கல, அதனால் படிக்க வேண்டிய தேவை வரல. ஆனால் அம்பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தேவை வரும்போது நம்ம தேடும்போது இந்த காணொலி அண்ணன் karikala mallar பதிவிட்ட அந்த காணொலி சிக்குது.
அதன் மூலமாக இவரை பற்றிய பல சம்பவங்களை, பல நிகழ்வுகளை, பல உண்மைகளை நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்படி என்னென்ன அவர் சொன்னாருங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சில விடயங்களை சொல்கிறேங்க. இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக விரிவாக உங்களுக்கு செய்தி வேணும்னா ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு மேலே ஒரு காணொலி பதிவிட்டிருக்காரு அண்ணன். அந்த காணொலிய அந்த காணொலியுடைய இணைப்பை, வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அது மூலமாக போயிட்டு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணன் தொடர்ச்சியாக பதிவு விடுறாப்புல காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாமா, அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். இதை உறுதியாக குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த உறவுகள் கட்டாயமாக அந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிறகு அவரை பற்றின சில விஷயங்கள் அடுத்து சொல்லுவோம். நம்ம சவுக்கு சங்கர் இருக்கார்ல, நம்ம சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்காரு. அந்த வீடியோவை வெட்டி நம்ம உறவுகளை அனுப்புனாங்க. தம்பி இதே பாருங்க, Krishnasamy அவர்களை பற்றி சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு அப்படின்னு. சவுக்கு சங்கரா? சவுக்கு சங்கரோட நமக்கு பல முரண்பாடுகள் இருக்குது, இருக்காங்க ஆனால் இருக்குது. அரசியல் ரீதியாக அவரோட பேசக்கூடிய சில நிலைப்பாடு விஷயங்கள்லாம் நமக்கு முரண்பாடு இருக்குது. ஆனாலும் சவுக்கு சங்கர் ஒரு பச்சை தமிழர். எப்படி சவுக்கு சங்கரை பச்சை தமிழர் என்று சொல்கிறேன் என்றால், சவுக்கு சங்கரும் பிறப்பால் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த எங்க பச்சை தமிழர். அவர் எங்க இனத்தைச் சேர்ந்த எங்க மக்களோடு மக்களாக உடன் பிறந்த பச்சை தமிழன் சவுக்கு சங்கர். அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு விஷயத்தை உடைக்கிறார். அது என்னங்கிறத நீங்களே பாருங்க.
டாக்டர் Krishnasamy தன்னுடைய சுயலாபத்துக்காக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய சமூகத்தை வந்து பணையம் வைக்கிற அளவுக்கு போயிட்டார். டாக்டர் Krishnasamy அவர்களோட வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரே தேவேந்திர குல சமூகம் கிடையாது. மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடரப்பட்ட ஒரு வழக்கில் தாசில்தார் கோவை சவுத், கோயம்புத்தூர் சவுத் வந்து ஒரு அஃபிடவிட்டை ஃபைல் பண்றாரு. அந்த அஃபிடவிட்ல Krishnasamy யார் என்பதை சொல்கிறார். டாக்டர் Krishnasamy அது வந்து sworn affidavit, tahsildar attested by land surveyor. Doctor Krishnasamy cannot claim that Karuppa Kudumban as his father. Actually, one Mister Rangarajan who belong to Madari community is the biological father of Doctor Krishnasamy. This information derived on enquiry by the respondent recently. Karuppa Kudumban is the only guardian stepfather of Doctor Krishnasamy. From enquiry later, I came to understand that Krishnasamy's father Rangarajan, mother Thamarai, both belong to Madari community Arunthathiyar.
இல்ல, மதர்மா
மதரும் எஸ் நோ இல்ல, ரெண்டு பேரும் மதர் தாமரை, ஃபாதர் ரங்கராஜன்.
ஃபாதர் தான் வந்து அருந்ததியர் கம்யூனிட்டின்னு நான் கேள்விப்பட்டேன்.
அதற்கு பிறகு அவங்க டாக்டர் Krishnasamy அவர்களோட தாயார் வந்து மறுமணம் புரிஞ்சுக்கிறார்.
அதான் மறுமணம் புரிஞ்சதோடைய அஹ், இரண்டாவது கணவர் தான் அஹ், இப்ப பிரசிடன்ட் ஃபாதர்.
இப்ப பிரசன்ட் ஃபாதர் கருப்பு குடும்பன்ட்டு அவர் தான் தேவேந்திர குலம். Krishnasamy யோட பயாலஜிக்கல் ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேருமே எஸ்சி அருந்ததியர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள்.
ஆனா அவர் வந்து தன் அஹ், அது சின்ன வயசுலயே நடந்துருதுன்னு நினைக்கிறேன்.
இது ஆமா ஆமா
சின்ன வயசுலயே நடந்ததுனால அப்பாவோட கம்யூனிட்டியா தான் அவர் வளர்றாரு.
வளர்றாரு வளர்றாரு. ஏன்னா அவங்க ஃபாதர் ரொம்ப யங் ஏஜ்ல இறந்துருப்பார் போல இருக்கு. இன்னும்.
அதாவது என்னன்னா, Krishnasamy அவருடைய தந்தையார் சிறு வயதிலே இறந்துறாங்க. அவர் ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர், அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவர். அதற்கு பிறகாக Krishnasamy அவருடைய தாயார் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறாங்க. அவங்க தான் தேவேந்திர குல வேளாளர். நல்லா கேட்டுக்கோங்க, Krishnasamy அவருடைய சொந்த தந்தை, அவரை பெற்றெடுத்த தந்தை ஒரு அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவர். Krishnasamy அவருடைய அம்மா மறுமணம் செய்து கொள்றாங்க. மறுமணம் செய்து கொள்றாங்களா, அவங்க தான் கருப்ப குடும்பர் என்று சொல்லக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அதாவது Krishnasamy அவருடைய பூர்வீகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பூர்வீகம் மரபணு தேடிட்டு போனீங்கன்னா அவர் ஒரு அருந்ததியர். அப்படி பார்த்தா தாயும் அருந்ததியர், தந்தையும் அருந்ததியர். கல்யாணம் பண்ணனாலாம் மாறாதுங்க. பிறப்பால் என்னவோ அதான் சமூகம், என்னவோ அதான் மரபு, தானே? இது எல்லாரும் மக்கள் ஏற்றுக்கிறீங்களா? அவ்வளோ முடிச்சு கதை. இவர் மட்டும் சொல்ல, அண்ணன் கரிகால மல்லரும் தெளிவாக விரிவாக அந்த காணொலியை சொன்ன ஒரு பதிவு அதில் பேசியிருக்கிறாரு, போய் பாருங்க. இவங்களுடைய பித்தலாட்டம் என்னங்கிறது தெரியும். சரி, இதை மட்டும் வச்சு நம்ம எப்படி சமூகம்ன்றக்காக நம்ம இது பண்ணிடலாமா அப்படின்னா இல்லை, அது மட்டும் தான் இல்லை. இவருடைய செயல்பாடு முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாண் சமூகத்துக்கு எதிராகவே இருந்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க. சில விடயத்தை சொல்றேன். தாமிரபரணி படுகொலை உங்களுக்கு தெரியும். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு ஒரு போராட்டம். அப்போ உங்களுக்கு கருணாநிதி அரசு த தண்ணிகளை தள்ளி கொலை செய்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த சம்பவத்திற்கு பிறகாக திமுகவுடைய கூட்டணி வச்சிருக்காரு ஐயா. யாராவது சமூகத்திற்காக நிற்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த சமூகத்துடைய இறப்பிற்கு பிறகாக திமுக அதே கட்சியோட போய் கூட்டணி வைப்பாங்களா ஐயா வச்சாப்புல? அது மட்டும் இல்லைங்க, பரமக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடு, அன்றைக்கு ஜெயலலிதா அவருடைய ஆட்சி, அந்த துப்பாக்கி சூட்டிற்கு பிறகாக அதிமுக பக்கம் சாஞ்சிருக்காரு. எப்படிங்க ஒரு சமூகத்துடைய தலைவர் என்று சொல்லக்கூடியவர், அந்த சமூகம் தொடர்ச்சியாக வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கு, அடி வாங்கிட்டே இருக்கு. அந்த இதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தாம யார் அடிக்கிறாங்களோ யார் கொலை பண்றாங்களோ அவங்க கூட கை கொடுக்குவது எப்படிங்க ஐயா பண்ணியிருக்காப்புல. இதை விட இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அருந்ததி சமூகத்திற்கான உள் ஒதுக்கீடு மூன்று சதவீதம், அதற்கு அது அது வேண்டும் என்று தொடர்ச்சியாக கருணாநிதி அவர்களை வலியுறுத்தியவர் Krishnasamy அவர்கள். இவருடைய வாழ்க்கைக்கேற்ப தான் அதுவும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர் பேசியிருக்கிற சட்டமன்றத்தில் குறிப்புகள்லாம் இருக்கு. இது எல்லாத்தையுமே ஆதாரத்தோடு எடுத்து ஆனால் karikala mallar அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஓ, இவ்வளவு சம்பவம் பண்ணியிருக்காரா? ஓ, இது மட்டும் பண்ணது இல்லாம அந்த உள் ஒதுக்கீடு ஏன் கொடுத்தீங்கன்னு அந்த போராட்டம் வேற எதிர்த்து கொடுக்க சொன்னது இவர் தான், அழுத்தம் கொடுத்தது இவர் தான், பேசுனவர் தான். அதற்கு பிறகாக ஏன் கொடுத்தீங்கன்னு வேற போராட்டம். எத்தனை நாடகங்க, எத்தனை நாடகம். ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டிற்கு தடை போடக்கூடாது அப்படின்னு போராட்டம் செய்து கொண்டிருக்கும் போது ஜல்லிக்கட்டுக்கு தடை போடணும் அப்படின்னு சொன்னவர் இவர். ஜல்லிக்கட்டு எதுக்கு? ஜல்லிக்கட்டை தடை செய்ய வேண்டும் ஒரு தமிழன் சொல்லுவானா? ஒரு மான தமிழன் சொல்லுவானா? நம்ம போய் ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்க போறது கிடையாது. ஆனால் மாடுபிடி வீரர்கள் அதை பிடிக்க வேண்டும், அவர்கள் பிடிப்பார்கள், எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு அது அப்படின்னு நம்ம தமிழர்களாக பேசி கொண்டது போது தடை போடணும்னு சொல்லியிருக்காருங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு தமிழ் தேசியர்கள் தமிழர்கள் அனைவரும் நம்ம தொடர்ச்சியாக கோரிக்கைகளை முன்வைத்து முளை கொண்டிருக்கும் போது எதுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு, அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு போர்க்கொடி தூக்கியவர் ஐயா.
அப்போ முழுக்க முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு யாருங்க பதறுவா? இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை சிறுபான்மை யாரும் உங்களுக்கு தெரியும், அந்த வகைராக்கள் இருக்காங்களே அவங்க தான் கதறுவாங்க. தமிழ் சமூகம் எதுக்கு பதறணும்? தமிழ் சமூகம் எப்படி பார்த்தாலும் தமிழ் சமூகத்திற்கான ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கணுன்றதான் நம்ம நிற்போம். தமிழ் தேசியர்கள் அதை விரும்புவோம், தமிழ் மக்கள் அதை விரும்புவாங்க. சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அச்சம் இருக்கும். ஏன்னா ஒரே குடும்பத்திலேருந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ அதை பார்த்து கேள்வி எழுப்புவாங்க மக்கள்லாம். இன்றைக்கு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தேவேந்திர குல சமூக மக்கள் எத்தனை எத்தனை விழுக்காடு, முக்குலத்தோர் சமூக மக்கள் எத்தனை விழுக்காடு, வன்னியர் சமூக மக்கள் எத்தனை விழுக்காடு, பறையர் சமூக மக்கள், கோனார் சமூக மக்கள், செட்டியார் சமூக மக்கள், தமிழ் சமூக மக்கள் எத்தனை எத்தனை விழுக்காடு இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். அப்போது பிரதிநிதித்துவ அடிப்படையில் கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது யாருக்கு பிரச்சனையாக வந்து நிற்கும்? இங்கே ஒரு குறிப்பிட்ட இன, குறிப்பாக சொல்ல தெலுங்கு சமூகங்கள், தெலுங்கு அமைப்பினர்லாம் தொடர்ச்சியாக நீ பார்க்க திமுக ஆதரவு கொடுப்பாங்க. என்ன காரணம்? ஆனால் திமுக தான் பெரும்பான்மையாக தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கிறதே கிடையாது. அதனால தான் அவங்க தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டே இருக்கோம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று. அந்த குடிவாரி கணக்கெடுப்பு இவருக்கு என்ன பதறாப்புல. அப்போ அங்கே தான் தெரியுது இவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அத்தனைக்குமான தீர்வாக வீடியோ போட்டு முடிச்சு விட்டாங்க. தெரிஞ்சு போச்சு. தெரியுதா உங்களுக்கு? தொடர்ச்சியாக தெலுங்கு அமைப்பில் தான், தெலுங்கு அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் அதனால் சீமான் அவர்களை கைது பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிட்டு தருவாங்க. இப்போ இவரும் அதே மாதிரி தான் சீமானை கைது பண்ண வேண்டும் சொல்லி உருட்டிட்டு இருக்காப்புல, புலம்பிட்டு இருக்காப்புல. தெரிந்து விட்டது உறவுகளே, தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் தெளிவான செய்திகள் வேண்டுமென்றால் அந்த அண்ணன் karikala mallar அவர் பதிவிட்ட அந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுங்க. இதன் மூலமாக இந்த செய்தியை கடத்தணும்னு நினைச்சேன், கடத்திட்டு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்து கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.